Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
TNPSC group one தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த கடலூர் மாணவிக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் வாழைக்கொல்லை கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி கலைச்செல்வன் மாலதி தம்பதியரின் மகள் கதிர் செல்வி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வில் வெற்றி பெற்று தமிழகத்தில் முதலிடம் பிடித்துள்ளார். தனது சொந்த கிராமத்திற்கு வருகை தந்த அவருக்கு கிராம மக்கள் ஆரத்தி எடுத்து மேளதாளத்துடன் உற்சாகமாக வரவேற்பளித்தனர். மாணவிக்கு அமைச்சர் M R K Panneerselvam, AIADMK M L A Arunmozhi Devan மற்றும் சமூக ஆர்வலர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
இப்போ டிக்ளேர் பண்ண group one exam twenty twenty five ரிசல்ட்ஸில் state first rank secure பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா ஒரு ஃபார்மர், அம்மா ஹோம் மேக்கர். நான் வந்து ஃபர்ஸ்ட் யூபிஎஸ்சி படிக்க தான் ஸ்டார்ட் பண்ணேன். யூபிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கும்போதே வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுனால நான் அதை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். ரிலீஜியஸ்லி அண்ட் கன்சிஸ்டன்ட்லி படித்து ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூன்னு மூணுத்துக்கும் தனித்தனியான ஸ்ட்ராட்டஜிஸை ஃபாலோ பண்ணி நான் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்கேன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.